Hi friends, இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா இப்போ தான் காலையில் லேட்டாக தான் எழுந்திரிச்சான். அதனால் வந்து சன்லைட் வந்து படுறதுக்காக வந்து வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்கோம் பூர்விக்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஊருக்கு போகிறாங்க. ஆமாம், ஊருக்கு போயிட்டு அங்கே போய் தடுப்பூசி போடுவாங்க. அங்கே பாருங்க, நல்லா சிரிச்சிட்ருக்கான். சன்லைட் பட்டுட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவன் பண்ணுற சேட்டையெல்லாம் நீங்களே பாருங்கள் வீடியோவில். ஊருக்கு வந்து தேனி போகிறாங்க. தேனி போயிட்டு அங்கே போயிட்டு சின்ன சின்ன வீடியோ அவங்க எடுப்பாங்க. எடுத்துகிட்டு அதுவும் உங்களுக்கு வந்து அப்லோடு பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய். மெரிஜான், இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஊருக்கு வந்துட்டோம். அவன் தடுப்பூசி போட வந்திருக்கோம். அவன் ரொம்ப கத்திக்கிட்டாங்க, வலி தாங்க முடியாமல். ஏன்னா பார்த்துட்டு என்னாலையும் தாங்க முடியல, ரொம்ப அழுதுட்டான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அவன் புக் எடுத்து படிச்சிட்ருக்கான். சும்மா அந்த பிக்சர்லாம் பார்த்துட்ருக்கான். அப்படியே நாங்களும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அவன் தனியாக உட்காந்து எங்களை பார்த்துட்டு அப்படியே வந்து ஃபன் பண்ணிகிட்ருக்கான். அப்படியே விளையாண்டுட்டும் இருக்கான்.
கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட்.
ஸ்டார்ட்.
இங்க பாரு, டைம் பாரு. இங்க பாரு, 2 மணி.
இப்போ எத்தனை மாதம் ஆகுதுன்னு சொன்னீங்க?
ஊசி போட போறாங்கன்னு நினைச்சிட்டியா?
6 மாதம்.
அரை மணி நேரம் கழிச்சு கொடுங்க. பால் கொடுக்குறதா இருந்தாலும் எது இருந்தாலும்.
சரி சரி, முழுங்கிரு முழுங்கிரு. ஆ.
பத்மாக்கா, இது உங்களோட குழந்தையா பாருங்க.
இது என்ன கூத்து ஆரம்பிச்சது யாரு? Welcome back my love. வந்து விட்டது உங்களின் முதல் காதல் Colgate Hero Fashion Plus. Tamil மேட்ரிமோனியோட east match feature மூலமா உங்க மேட்சை நாடார் மேட்ரிமோனி ஆப்.
புது பேக்ல அதே பர்ஃபெக்ட் நிறம், சுவை, இடம், அதே பர்ஃபெக்ட் த்ரீ ரோசஸ் புது பேக், அதே சுவை. Babe, I love this apartment. <gasps> Island kitchen.
Lock பண்ணிடலாமா?
அந்த பக்கம் தள்ளி தானே போவோம். ஆ.
வேண்டாம் போதும்.